உன்னை பார்த்த பிறகுதான் என் சோதனை காலம் நீ மீண்டும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும் சோகம்.
ஜோ, இப்படியே வா.
ஆமா. எதுக்குடி சிரிக்கிற?
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பையனை மீட் பண்ணி பேச போறேன், இப்படியே வருவேன். இந்த Dress வேணாம் ஜோ, நல்லாவே இல்ல.
ஏய், இந்த Dressக்கு என்னடி குறைச்சல்? Black pant white shirt என்னோட ஃபேவரட். இது என்னோட லக்கி Dress. இதெல்லாம் நான் மாத்த முடியாது. ஜோ, இது உன்னோட லக்கி Dress தான், நான் இல்லன்னு சொல்லல. ஆனா நீ ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச ஒரு ஆளை மீட் பண்ண போற. சோ அந்த டேவும் லக்கியா இருக்கணும்ல, அதுக்காக தான் சொல்றோம். சரி சரி, நீங்களாம் சொல்றீங்களே, நான் போய் மாத்திட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
ஏய், ஜோ மனசுலயும் காதல் வந்துருச்சு பாரு. ஆமா, சதீஷ் கூட நம்ம சூய வருவார மாட்டாரா? அதெல்லாம் வருவாருடி. என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஓ, வருவார்ல. இரு இரு, நானும் கொஞ்சம் ஃபேர் அண்ட் லவ்லி தூக்கல போட்டுட்டு வரேன். ஏய் ஏய், மொத்த பாக்கெட்டையும் காலி பண்ணிடாத. இரு, எனக்கும் கொஞ்சம் மிச்சம் வை.
சரியான லூசுக.
ஏய் ரியா, என் மூஞ்சி எப்படி இருக்கு? ம், நல்லா தாண்டி இருக்கு. அம்மா, என் ஃபேஸ் எப்படி இருக்கு? ம், நல்லா தான் இருக்கு.
ஏடி, நேத்து வேற உனக்கு எனக்கு அடிச்சிட்டே இருந்தீங்க, இப்ப ரெண்டு பேரும் ஒரே ஆளுக்காக இப்படி கிளம்பி நிக்கிறீங்க.
நேத்து நைட்டே நாங்க ரெண்டு பேரும் டீல் போட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்.
என்னன்னு?
நாங்க ரெண்டு பேருமே எங்க சைடுல இருந்து முயற்சி போட்டு அவரை ட்ரை பண்ணுவோம். அவருக்கு யாரை பிடிக்குதோ அவரே அதை பார்த்து செலக்ட் பண்ணிக்கட்டும்.
ஏய், இந்த Dress எப்படி இருக்கு? என்னடி பாத்துட்டே இருக்கீங்க? இந்த Dress எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஏஞ்சோ, இது ஒரு ட்ரெஸ்னா இத போட்டுட்டு நீ அவரை பார்க்க போற?
ஆமாடி, இது சூப்பரா இருக்குல்ல எனக்கு.
பாக்குறதுக்கே கன்றாவியா இருக்கு. போய் மாத்திட்டு வா ஜோ.
ஏடி, இந்த Dressக்கு என்னடி குறைச்சல்? பாக்குறதுக்கு அழகா தானே இருக்கேன். பாரு, சின்ன பொண்ணாட்ட கியூட்டா இருக்கேன்.
அதாண்டி பிரச்சனை. அவரை விட நீ ரொம்ப சின்ன பொண்ணா தெரிவ. போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா. ஒரு பையனை மீட் பண்ண போறோம். இப்படி போனா அவன் வேற மாதிரி பாப்பான்.
ஒருவேளை அப்படி தப்பா பார்த்தா அவன் பார்வையில தான் தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆனா என் சதீஷ் அப்படிலாம் இருக்க மாட்டாரு, அவர் ரொம்ப நல்லவர்.
அடியே, உன் சதீச நீ பாராட்டினதுல போதும். நீ முதல்ல போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா ஜோ, கேவலமா இருக்கு.
சரி சரி போறேன். ஆனா நீங்களாம் ரொம்ப ஓவரா பண்றீங்கடி.
எல்லாம் உன்னோட நல்லதுக்காக தான். நீ வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா. ஏன் சோஃபி, என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்கு? நான் மாத்திட்டு வரவா? இதுவே ஓகேவா? இதுவே ஓகே தான். அதானே பார்த்தேன், நான் என்ன போட்டாலும் கியூட்டா தான் இருப்பேன்.
ஏய், இது எப்படி இருக்கு? ஏய் சொல்லுங்கடி, இந்த ஆஃப் சாரி எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஏண்டி, நித்யானந்தா ஆசிரமத்துல சீடர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டியா என்ன?
ஏய், எந்த Dress போட்டாலும் குறை சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தாண்டி பிரச்சனை? இத போட்டுட்டு தான் நான் வருவேன்.
இந்த சன்னியாசிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க போடுற ட்ரெஸ் மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு போய் மாத்திட்டு வா.
சுபா, இப்பவே கண்ணு கெட்டுதே.
கோச்சுக்காம போ ஜோ, எல்லாம் உன் நல்லதுக்காக தானே.
போய் தொலைக்கிறேன். என் நல்லதுக்காக நல்லதுக்காகன்னு சொல்லி சொல்லி என்ன நல்லா வச்சு செய்றீங்க.
இப்படியும் அடுத்து ஒரு முக்கிய ஒரு ட்ரெஸ் தான் எடுத்து போட்டுட்டு வருவா. பேசாம நானே போய் அவளை ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஏய், இது எப்படி இருக்கு? இதுக்கப்புறம் என்ன மாத்த சொன்னீங்கன்னா நான் மாத்தவே மாட்டேன்.
வாவ் ஜோ, இது சூப்பரா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
வா, இதுக்கு மேல நீங்க மாத்த சொன்னாலும் நான் மாத்த மாட்டேன். இதுதான் என்கிட்ட இருக்கிற கடைசி ஆப்ஷன்.
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் நாங்க மாத்தவே சொல்ல மாட்டோம். இதுவே பக்காவா இருக்கு. சரி சரி வா போலாம்.
ஏய், என்ன விட நீங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. இங்க பாரு, அங்க வந்து சூர்யா பின்னாடி வளைஞ்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
ஜோ, நாங்க அப்படிலாம் பண்ண மாட்டோம்.
அப்புறம் இன்னொரு விஷயம், அங்க வந்துகிட்டு எனக்கு உனக்குன்னு அசிங்கமா சண்டை போடக்கூடாது.
சரி ஜோ, அதெல்லாம் நாங்க போடவே மாட்டோம். நாங்களே ஒரு டீலுக்கு வந்துட்டோம். ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுவோம். அதுல அவர் யாரு பார்த்து ஓகே சொன்னாலும் எங்களுக்கு ஓகே தான்.
அடுத்து இதெல்லாம் ஒரு பொழப்பு.
<laughs> நீ எத்தனை வாட்டி துப்புனாலும் நாங்க தொடச்சுக்குவோம். சரி சரி வா.
ஏய், இப்பவே சொல்லிட்டேன், அங்க வச்சு சதீஷ் முன்னாடி என்ன இன்சல்ட் பண்ற மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் சும்மாவே விட மாட்டேன்.
சரி ஜோ, நாங்க எதுவும் பண்ண மாட்டோம், நீ வா.
சரி சரி, நான் பாக்குறதுக்கு நல்லா தானே இருக்கேன்.
ஜோ, நீ தான் அவரை லவ் பண்ணி ஜஸ்ட் பார்த்து thanks தானே சொல்ல போற, அப்புறம் என்ன?
இருந்தாலும் பாக்கிறதுக்கு கொஞ்சம் நீட்டா தெரியணும்ல, அதான் கேட்டேன்.
ம், ரைட் ரைட். இந்த காதல் வந்துட்டாலே இப்படிதான் பாடா படுத்தும்.
பார்க்காத நேரத்தில் பார்க்கிறதோ, குலுங்கி குலுங்கி சிரிக்கிறதோ, கண்ணாடி முன்னாடி பேசுறதோ, காதல் வசப்பட்ட அறிகுறியோ. ஏய், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. இது காதலும் இல்ல கத்திரிக்காவும் இல்ல. ஜஸ்ட் நான் அவர்கிட்ட thanks சொல்ல போறேன், அவ்வளவுதான்.
ஆஹா, நம்பிட்டோம்.
நீ நம்பி இல்ல நம்பாம போ, ஆனா நான் ஜஸ்ட் thanks சொல்றதுக்காக தான் போறேன்.
சரி சரி, அதையும் பார்க்கலாம், இது எங்க போய் முடியுதுன்னு.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
ம், மிளகா பொடி.
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
ம், குப்பை தொட்டி.
நீ போகிறாய் என்றால் நான் நிக்கவா போய்விடவா?
போய் லாரி வரும், விழுந்து செத்துரு. யோ, விடியா கைய.
அட சுந்தரி செல்லம், ஒரு பாட்டு கூட பாடக்கூடாதா? இப்படி சும்மா சும்மா கோச்சுக்கிறேன்.
ஐயோ, நானே என் தம்பிக்கு மோகினி பிசாசு அடிச்சிருச்சுன்னு பயத்துல இருக்கேன். நீ என்னடானா பாட்டு பாடி வெறுப்பேத்திட்டு இருக்க.
என்னது, உன் தம்பி மோகினி பிசாசு அடிச்சிருச்சா?
அட ஆமாயா, ராத்திரியெல்லாம் அவன் தனியா பைக் ஓட்டிட்டு வரான்ல, அதான் மோகினி பிசாசு அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் கண்ணாடி முன்னாடி நின்னுக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி மாத்தி போட்டு போட்டு பாக்குறான். அவனா தனக்கு தானே பேசி சிரிச்சுக்கிறான்.
சுந்தரி, அதுக்கு காரணம் மோகினி பிசாசு இல்ல, எனக்கு தெரிஞ்சு உன் தம்பி காதல விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
என்னது காதலா?
அடாமாடி, வயசு பசங்க இப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்காத.
ஏங்க, அவன் காதல் கீதல்னு ஏதாவது இழுத்துட்டு வந்தானே வைங்க, அப்புறம் அவ்வளவுதான், அவனை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன்.
அடி என்ன சுந்தரி, இந்த காலத்துல போய் காதலெல்லாம் எதிர்க்கலாமா? பசங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும்.
அதெல்லாம் இல்ல, இந்த ஜென்மத்துல நான் பாக்குற பொண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணணும். அதை விட்டுட்டு காதல் கீதல்னு எவ்வளையாவது இழுத்துட்டு வந்தான் அப்புறம் அவ்வளவுதான் அவனுக்கு.
சரி சரி விடு, அப்படிலாம் எதுவும் இருக்காது. மாப்பிள்ளை சொக்க தங்கம், அப்படிலாம் பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
பண்ண மாட்டான் இல்ல, பண்ணவும் கூடாது. ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்தா அவன்கிட்ட பேசி மனசு மாத்துங்க. அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னா நான் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன். அதை விட்டுட்டு காதல் கத்திரிக்கான்னு யாரையாவது இழுத்துட்டு வந்தான்.
சரி சரி சரி, நீ கோவப்படாத, பாத்துக்கலாம் விடு.
ம் சரி, நான் போய் பாப்பா வெளிப்பட்டுட்டு வரேன். நீங்க வேலையை பாருங்க. நான் வரதுக்குள்ள பாத்திரத்தெல்லாம் ஒண்ணு விடாம கழுவி வச்சிருக்கணும்.
அட சரி சுந்தரிமா, நீ போ, பாத்திரத்தை எப்படி பளபளன்னு கழுவி வைக்கிறேன்னு மட்டும் பாரு. நீ போயிட்டு வா.
ம் சரி, வந்து பாப்பேன். சுத்தமா கழுவி வச்சிருக்கணும்.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
பாத்திரம் கழுவணுமா? கழுவணும். கொஞ்ச நேரம் சிரிச்சு பேச மாட்டேங்கிறா. இவளுக்கு நான் பாத்திரம் வேற கழுவி கொடுக்கணுமா? ஆளை மூஞ்சி முகரை பாரு.
ஏங்க அங்க என்ன முனங்கள்?
அட ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
ம், அதானே பார்த்தேன். பாட்டெல்லாம் பாடாம கொஞ்சம் வேலையை சீக்கிரமா முடிங்க.
ம் அன்பான மனைவி அழகான துணைவி அமைந்தாளே பேரின்பமே.
நான் பார்க்கறதுக்கு ஓகே தானே? எப்பவும் அந்த பிளாக் பேண்ட்டும் ஒயிட் ஷர்ட்டும் தான் எனக்கு நல்லா இருக்கும். இது ஓகே தானே?
இந்த Dress உனக்கு சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு அப்படியே மதராசப்பட்டினம் படத்துல வர ஹீரோயின் மாதிரி இருக்க.
மதராசப்பட்டினமா? ஏய், அந்த படத்துல ஹீரோயின் ஒரு கிழவி தானே?
அந்த கிழவிய சொல்லல, எமி ஜாக்சன் சொன்னேன். பாக்குறதுக்கு எமி ஜாக்சன் மாதிரியே இருக்க.
ஏதோ நீங்க சொல்றீங்க. சரி ஓகே. அவர் மட்டும் வந்தா பரவாயில்ல, கூட அந்த முட்டைக்கண்ணனையும் கூட்டிட்டு வருவாரே, அதான் யோசிக்கிறேன். அவனுக்கும் எனக்கும் ஆகவே மாட்டேங்குது. அதெல்லாம் பத்தி நீ ஏன் யோசிக்கிற? சூர்யா ப்ரோவை இவளுக்கு ரெண்டு பேரும் பாத்துப்பாங்க.
கண்ணில் கடை கண்ணில் நீயும் பார்த்தால் போதுமே, கால்கள் எந்தன் கால்கள் காதல் கோலம் போடுமே. நாணம் கொண்டு மேகம் ஒன்று மறையும் நிலவென, கூந்தல் கொண்டு முகத்தை நீயும் மூடும் அழகென.
வர சொல்லிட்டு இப்படி அமைதியா இருந்தா எப்படி?
அட சாரி சார், வந்து உட்காருங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கும்.
நாங்க கூப்பிட்டதும் மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப thanks. இந்த சதீஷ் மட்டும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கூட இந்த முட்டைக்கண்ணனும் வந்திருக்கான்.
சார் சொல்லுங்க, என்ன சாப்பிடுறீங்க? என்ன ஆர்டர் பண்ணட்டும்?
டேய் மச்சான், நேத்து கால் பண்ணுச்சுன்னு சொன்னல, இதுல எந்த பொண்ணு? அதோ பிங்க் ட்ரெஸ் போட்டிருக்காளே, அவ தான் கால் பண்ணா. ஆனா அவளை விட்டுட்டு மத்ததுகெல்லாம் வாய் அடிக்குது, அவ மட்டும் பேசவே மாட்டேங்கிறா. அவ கொஞ்சம் அப்படிதான்டா, நேர்ல பார்த்தா புரிஞ்சு தள்ளுவா. ஆனா நேத்து போன்ல ரொம்ப ஸ்வீட்டா பேசினா. ஓ அப்படி, சரி ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி சீன் போடுறான்னு நினைக்கிறேன். சி சீன் போடுற மாதிரி தெரியல, ஒருவேளை தயக்கமா இருக்கலாம்ல. என்னவோ மச்சான், உனக்குள்ளேயும் காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல. சிச்சி, காதலும் இல்ல கத்திரிக்காவும் இல்ல, ஏதோ அவ thanks சொல்லணும்னு கூப்பிட்டா அதான் வந்து அவ்வளவுதான். எனக்கு என்னமோ அப்படி தோணல மச்சான். இது வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்க பின்னாடி சுத்தி இருக்காங்க, அதுல காட்டுறது இன்ட்ரெஸ்ட்லாம் நீ இதுல காட்டுறேன்னா நிச்சயமா உனக்கும் அந்த பொண்ணு மேல ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். சிச்சி அப்படிலாம் இல்லடா.
சார் என்ன ஆர்டர் பண்ணலாம்னு கேட்டா உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க.
இது உங்களோட ட்ரீட், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்க ஆர்டர் பண்ணுங்க, அதை நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
எங்களோட ட்ரீட்னாலும் உங்களுக்கு பிடிச்சதே நீங்க ஆர்டர் பண்ணுங்க.
சரி ஓகே, நானே ஆர்டர் பண்றேன். மச்சான் இரு, நான் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வரேன். டேய் டேய், இவளுக்கு தனியா சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி தான் உன்னை கூட கூட்டிட்டு வந்தேன், என்னை தனியா விட்டுட்டு போறேன். அதுக்காக தான் நானே போறேன். நான் போய் ஆர்டர் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம். சரி சரி, நீ யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு கிளம்பு. எங்க ரெண்டு பேத்துக்கும் ரெண்டு பீஸா போதும். உங்களுக்குலாம் என்ன வேணும்?
எங்களுக்கு சூர்யா தான் வேணும்.
எங்களுக்கு சூர்யா தான் வேணும்.
ஆ என்னது சூர்யாவா?
ஏய் லூசுகளா, நான் அங்கேயே வச்சு சொல்லிட்டு தானே வந்தேன், சதீஷ் முன்னாடி என் மானத்தை வாங்கிறாதீங்கன்னு.
ஏய் சாரி ஜோ, அது அவரை பார்த்ததும் எங்களை அறியாம வந்துருச்சு.
வரும் வரும், நல்லா என் வாயிலே வரும், மூஞ்சி முகரைகளையும் பாரு.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா எங்களுக்கும் பீஸாவே ஓகே, நீங்க அதையே வாங்கிட்டு வந்துருங்க.
சரி ஓகே, நீங்க ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கீங்க, மத்த ரெண்டு பேருக்கும்?
ஏ ஜோ, ஒன்னு தான் கேட்குறாரு ஆளு, பதில் சொல்லு பதில் சொல்லு.
ஏய் சும்மா இருங்கடி, அவர் காதலுக்கு இது விழுந்துற போகுது.
சரி சரி, வெக்கப்பட்டதா போதும். அவர்கிட்ட நீ thanks சொல்லணும்னு சொன்னீல, அதை நீ தனியா சொல்லு. நாங்க ஃபோன் வர மாதிரி எந்திரிச்சு போயிடுறோம்.
ஆனா அந்த முட்டைக்கண்ண உட்கார்ந்துட்டு இருக்கானே, அவனை எப்படி சமாளிக்கிறது?
அதுக்கு தான் நாங்க ரெண்டு பேருக்குமே நாங்க பாத்துக்கிறோம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாடி, நான் பொதுவாவே thanks சொல்லிக்கிறேன்.
ஜோ, இப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இத இப்பவே கெட்டியா பிடிச்சுக்கோ. உனக்கு முத முறையா ஒருத்தர் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அவர் எப்படிப்பட்டவர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம். ஸோ தனியா பேசுற சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோ.
சரி ஓகே,
ஏங்க உங்களை தான், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா உங்களுக்குள்ளேயும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க.
எனக்கும் பிஸாவே ஓகே தான்.
ஓ சரி சரி, நான் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆஹா, நான் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன்
இவன் எதுக்கு நம்மளே பாக்குறான்?
ஜோ அங்க பாரு, நாங்க ஒவ்வொருத்தரா ஃபோன் வர மாதிரி எந்திரிச்சு வெளியே போறோம்.
அடி செல்லம்மா.
நீ உன் ஆள்கிட்ட thanks சொல்லிடு.
ஏய் இருங்கடி, இவன் வேற உட்கார்ந்துட்டு இருக்கான், நீங்க வேற என்ன விட்டுட்டு போறீங்க.
ஜோ, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? அவரு அவர் ஃப்ரெண்டோட வந்திருக்காரு, நாங்களும் அவரை வெளியே தள்ளிட்டு போக முடியும்? அதானே, தள்ளிட்டு போகணும்னு எங்களுக்கும் ஆசைதான். ஆனா நாங்க கூப்பிட்டா அவர் வரமாட்டாரு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி நீ எப்படியாவது உன் ஆள்கிட்ட thanks சொல்லிடு. நாங்க வெளியே போறோம். ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, ஈ பைத்தியங்களா, ஒரே நேரத்துல ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னா எப்படி நம்புவாரு?
அதெல்லாம் நம்புவாரு. சரி சரி, நாங்க அப்படியே வெளியே போயிடுறோம், நீங்க பேசுங்க.
ஆமா மூணு பேரும் எங்க போறீங்க? நான் பீஸா ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்திருக்கு, நான் வெளியே போய் பேசிட்டு வந்துடுறேன். இங்க சரியா சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது.
அது எப்படி மூணு பேருக்கும் ஒரே நேரத்துல ஃபோன் வரும்?
வந்துருச்சு, என்ன பண்ண சொல்றீங்க? நாங்க போய் பேசிட்டு வரோம். பேச வரட்டும், நீங்க பேசுங்க, அப்புறம் நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
டேய் மச்சான், உன் ஆள் கூட சேர்ந்தது எல்லாமே ஒரு மார்க்கமா தான் தெரியுது. அது எப்படிடா மச்சான் மூணு பேருக்கும் ஒரே நேரத்துல ஃபோன் வந்திருக்கும்? டேய் மூணு பேத்துக்கும் ஒரே நேரத்துல ஃபோன் வந்ததா உனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அதுல ஒருத்தி கையில போனே இல்ல. அட ஆமால, அந்த நடுவுல பிளாக் Dress, அது கையில போனே இல்லாம போன் வருதுன்னு சொல்லிட்டு போகுது. டேய் இன்னுமா புரியல? அவளை என்கிட்ட தனியா பேசுறதுக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. அவ thanks சொல்லணும்னு நினைப்பா போல. ஓ இதுல அப்படி ஒண்ணு இருக்கோ? இப்ப நான் என்ன பண்றது? டேய் இன்னுமாடா புரியல? புரிஞ்சிருச்சு மச்சான், புரிஞ்சிருச்சு.
இவர் மட்டும் இருந்தா thanks சொல்லலாம்னு பார்த்தா இந்த முட்டுக்கண்ணனும் கூட இருக்கானே. ஒன்று பண்ணலாம், ஒரு கார்டில் தேங்க்ஸ்னு சொல்லி எழுதி அவர் முன்னாடி வச்சிடலாம், நீ எடுத்து பார்த்து புரிஞ்சுக்கட்டும்.
ஆர்டர் ரெடி ஆயிடுச்சான்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அட இவர் வேற போயிட்டாரு, நம்ம வேற ஹாஸ்டலுக்கு நேரமா போகணுமே. இவர்கிட்ட thanks சொல்லிட்டு கிளம்பிடலான்னு பார்த்தா இப்ப என்ன பண்றது? சரி வேற வழியே இல்லை, நம்ம தேங்க்ஸ்னு ஒரு பேப்பர்ல எழுதி டேபிள்ல வச்சிட வேண்டியதுதான். அவர் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.
Thanks சொல்லணும்னு என்ன இருந்தாலும் நேரடியா சொல்ல மாட்டேங்கிறா, திமிரு பிடிச்சவ.
ச்சே, சதீஷ் கையில கொடுக்கலான்னு பார்த்தா இவன் தான் உட்காந்துட்டு இருக்கானே. இவன் கையில கொடுத்துட்டு கிளம்பிடலாம். ஃபுட்டுக்கான பில்லை நானே பே பண்ணிட்டேன். அவர் வந்ததும் சொல்லிருங்க.
உங்களுக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணதெல்லாம் வீணா போயிருமே.
இல்ல இல்ல, அதை நாங்க பார்சல் வாங்கிக்கிறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. டைம் ஆச்சு, சாரி, தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
ம் ஓகே. நாலு பேரும் இப்படி வெளியே அங்கேயும் சுத்திட்டு இருக்காம ஒழுங்கா ஹாஸ்டல் போய் சேருங்க.
அதெல்லாம் எங்களுக்கு பாத்துக்க தெரியும். உங்க அட்வைஸ் ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்க வரோம்.
திமிரு பிடிச்சவ, ஒரு thanks கூட இவளால நேரடியா சொல்ல முடியல. பரவாயில்ல, இருந்தாலும் இந்த திமிரு கூட ஒரு அழகுதான்.
ஏ ஜோ, பிளான் என்னாச்சு? சக்சஸ் தானே?
அட இல்லடி, அவர் தான் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டாரே. டைம் வேற ஆயிட்டே இருக்கு. அதான் தேங்க்ஸ்னு சொல்லி ஒரு பேப்பர்ல எழுதி அந்த சூர்யா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அட என்ன ஜோ இப்படி சொதப்பிட்ட?
ஏய், இன்னும் கொஞ்சம் லேட்டா போனா ஹாஸ்டல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
அட ஆமால.
அதான் நமக்கு ஆர்டர் பண்ணதெல்லாம் பார்சல் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க, கிளம்பிடலாம். சரி சரி, நீ சொல்றதும் கரெக்ட் தான், போயிடலாம். நீ தேங்க்ஸ்னு சொல்லி சதீஷ் கிட்ட கொடுத்துட்டல, எதுவா இருந்தாலும் போன்ல பேசிக்கலாம், வா போலாம்.
டேய் மச்சான், எங்கடா அந்த பொண்ணுங்களா? டேய், அவங்க ஆர்டர் கொடுத்ததெல்லாம் பார்சல் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த சீட்ல தேங்க்ஸ்னு எழுதி கொடுத்துட்டு கிளம்பிட்டா. ஏண்டா உன்கிட்ட அவன் நேரடியா thanks சொல்லலையா? இதுக்கு அவ போன்லயே சொல்லிருக்கலாமே. அந்த முட்டைக்கணிக்கு அவ்வளோ திமிரு. டேய் அப்படிலாம் இருக்காதுடா, ஒருவேளை உன்கிட்ட பேசுறதுக்கு கூச்சப்பட்டிருக்கலாம்ல. யாரு கூச்சப்படுற ஆளா அவ? அன்னைக்கு லேப்ல வச்சு என்ன கத்து கத்துனான். டேய், பொண்ணுங்க எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு நேரம் சிரிப்பாங்க, ஒரு நேரம் முறைப்பாங்க. அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஓ, இதுல அப்படி ஒண்ணு இருக்கோ? ஆமாடா ஆமா, நீ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறல, அதான் உனக்கு எதுவுமே தெரியல. சரி சரி வா, வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்பலாம்.